Hello viewers, welcome to Deeps Mathematics twenty-three. So இந்த வீடியோவில் group four மற்றும் group டூக்கு தமிழ் புது சிலபஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதோட அடிப்படையில் unit two சொல்லகராதியில் இருக்கக்கூடிய பாயிண்ட் நம்பர் ஒன்னில் இரு பொருள் குறிக்கும் சொற்கள் அந்த தலைப்பும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அந்த டாபிக் சம்மந்தமாக பாயிண்ட் ஒன்னாக இருக்கட்டும் பாயிண்ட் த்ரீயாக இருக்கட்டும் இந்த இரண்டு இடங்கள் இருக்கக்கூடிய ஏரியா ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இரு பொருள் குறிக்கும் சொற்கள் வந்து நம்ம பார்த்தலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து புது புக் ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் பழைய சமச்சீரில் எங்கெங்கே இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆறாம் வகுப்பு புது புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நூல், மாலை, ஆறு, படி இந்த நான்கு வார்த்தைகளுக்கான இரு பொருட்கள் சாரி இரு பொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம சென்டென்ஸோடு படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, இரண்டு பொருட்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு போதுமானது. இப்போ நூல் அப்படிங்கிறதுக்கு என்ன மேம், இரண்டு பொருள்னால் எப்படி மேம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூலுங்கிறது அந்த த்ரெட், அந்த ஆடை பின்னக்கூடிய நூல் இருக்குது இல்லைங்களா, அந்தையும் நூலுன்னு சொல்லலாம். இல்லைனா படிக்கிற நூல் இருக்குது இல்லைங்களா, புத்தகம், அதையும் நம்ம என்னன்னு சொல்லலாம், நூல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது ஆடை ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை அறநூல். ஓகேங்களா? வேரியேஷன் புரியுதுங்களா? அடுத்து மாலை அப்படிங்கிறத எப்படிங்க இரண்டு விதமாக பொருள் கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தி பொழுது ஈவினிங் இருக்கு இல்லைங்களா, மாலை அப்படின்னும் நம்ம சொல்லலாம், பூமாலை அப்படின்னும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்து ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நிறைய இடங்களை நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். வழி, நதி, இது ரெண்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ரிப்பீட்டடான ஆப்ஷனாக இருக்குன்றதை நான் முன்னாடி ப்ரீவியஸ் கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா. ஆறு அப்படிங்கிறது வழி, நதி, இன்னொன்று என்னங்க நமக்கு தெரிஞ்சது எண். இந்த மாதிரி வந்து நிறைய வகையில் பொருள் கொள்ளலாம். சரிங்களா? சரி, இப்போ அடுத்து படி அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கட்டு இருக்கு இல்லைங்களா, மாடி படிக்கட்டுன்னு சொல்லலாம். காலையில் அதிகாலையில் எழுந்து படி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? படிக்கிறதையும் சொல்லலாம், படிக்கட்டையும் நம்ம பொருள் கொள்ளலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான விஷயங்கள் தான். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே ஆறாம் வகுப்பு புது சமச்சீர் புத்தகத்தில் இயல் எட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு அப்படின்னா நதின்னு கொடுத்துருக்காங்க, எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே போல் திங்கள், ஓடு, நகை இது மூணு வார்த்தைக்கும் இரண்டு பொருட்கள் கொடுக்க சொல்லி நம்மளை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, திங்கள் அப்படின்னா என்னங்க சொல்லலாம்? நிலவு. ஓகேங்களா? என்னதுங்க? நிலா. நிலாவையும் திங்கள்னு சொல்லலாம். கிழமை, வாரத்தின் முதல் நாள் இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து என்னன்னு சொல்லுவோம், திங்கள்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து ஓடு அப்படின்னா என்னதுங்க? ஓடு அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டின் கூரையோட ஓடு, என்ன சொல்லலாம், கூரை மேலே இருக்கக்கூடிய ஓடுன்னு சொல்லலாம். இன்னொன்று வேகமாக ஓடுதல், அவன் ஓடிட்டான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதையும் நம்ம சொல்லலாம். அடுத்து நகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இது வந்து என்னதுங்க, அணிகலன். நம்ம நெக்லஸ்லாம் போடுறோம் இல்லைங்களா, நகை, அணி ஹலன், அதையும் சொல்லலாம். இன்னொன்று புன்னகை அப்படின்னும் சொல்லலாம். சிரிக்கிறது, சிரிப்புன்னு சொல்லலாம், புன்னகைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான கிளாஸாக தான் இருக்கும் இது. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கோங்க. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும், ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். இப்போது ஒரே வார்த்தை தான், ஓகேங்களா? வரி அப்படிங்கிறது ஒரே வார்த்தை தான். ஆனால் நம்ம எந்த இடத்துல போடுறோங்கிறத பொறுத்து பொருள் வந்து மாறுது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி தான். இப்போ மழலை பேசும் டேஸ் அழகுனா மொழி அழகு. மழலை பேசக்கூடிய மொழி அழகுனா அவங்கவுங்க லாங்குவேஜை சொல்கிறாங்க. இனிமை தமிழ் மொழி எமது, இதுவுமே லாங்குவேஜ் தான். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும். என்னதுங்க? நடக்க பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்கு மொழி நடை. அது வந்து அவரோட ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுது இல்லைங்களா? வார்த்தை ஒன்று தான், ஆனால் அதோட பொருள் வந்து மாறுபடுது இல்லைங்களா? அதுதான் இரு பொருள். இந்த இடத்துல ரெண்டுமே லாங்குவேஜை பற்றி தான் பேசியிருக்காங்க, அதனால மாறுபடலை பெருசாக. ஸோ வந்து கன்ஃபியூஷன் ஆயிக்காதீங்க. இடத்தை பொறுத்து தான் பொருள் மாறுபடும். நீ அறிந்ததை பிறருக்கு என்னங்க சொல்லணும்? பிறருக்கு சொல். ஓகேங்களா? அவ்வளோதான். நீ அறிந்ததை பிறருக்கு சொல். எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல். அவ்வளோதான். இது வந்து என்னென்னா மற்றவங்களுக்கு சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னது? போர் ஒரு வார்த்தை வந்து நிறைய எழுத்துக்கள் சேர்ந்து நின்றுச்சு அப்படின்னா அது வந்து சொல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். அடுத்தது உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். அடுத்து குழந்தையை மெதுவாக நட என்போம். இது வந்து என்னதுங்க? நடுதல் அப்படிங்கிற ஒரு தொழில். இது வந்து குழந்தை வந்து நடந்து போகிறது அப்படிங்கிற வேற ஒரு தொழில். ஓகேவா? சரி, அடுத்தது நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. என்னதுங்க? கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது. நீச்சத்தனி குடி என்பது பேச்சு வழக்கு. ஸோ பேச்சு வழக்குக்கு வரக்கூடிய வழக்குங்கிறது வேற. இது வந்து நம்மளோட நடைமுறையில் நம்ம டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறத மீன் பண்ணுறது. இது வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறது அப்படிங்கிறத மீன் பண்ணுறது. ஸோ வார்த்தை ஸ்பெல்லிங் எல்லாமே ஒன்று தான், ஆனால் பொருள் மட்டும் இடத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு மாறுபடும். அதுதான் என்னதுங்க? இரு பொருள் தருக அப்படிங்கிறது. அடுத்து பாருங்கள், அதே ஏழாம் வகுப்பு தான். பின்வரும் சொற்களை இருபொருள் தருமாறு தொடரில் அமைத்து எழுதுக. இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒன்று ரிவர் நதின்னு தெரியும், இல்லை நம்பர்ஸ்ன்னு சொல்லலாம்னு தெரியும், இல்லைனா வழி அப்படின்னு சொல்லலாம்னு நான் நிறையா கிளாஸில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? சரி, அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ஈக்கு வந்து ஆறு கால்களை உடையது. அப்போ இந்த இடத்துல ஆறுங்கிறது எதை மீன் பண்ணுது? நம்பர்ஸ், என் அப்படிங்கிறத மீன் பண்ணுது. தஞ்சாவூரில் காவிரி ஆறு பாய்கிறது. இது எதை மீன் பண்ணுது? ரிவர். ஓகேங்களா? அவ்வளோதான். இதே போல் விளக்கு, இந்த விளக்கு வந்து எதங்க மீன் பண்ணும்? விளக்கமாக சொல்லுங்கள் அப்படிங்கிறத ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுப்பா, விளக்கமாக சொல்லுப்பா உன் பிரச்சனை அப்படின்றோம் இல்லைங்களா, அதுக்கும் நமக்கு வரும். இன்னொன்று அகல் விளக்கு போடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இல்லைனா லைட்டு அந்த விளக்கு போடுங்க, அந்த சுவிட்சை போடுங்க, அந்த விளக்கு எரியட்டும்னு சொல்கிறோம் இல்லைங்களா. விளக்கமாக சொல்லுங்கள், அந்த விளக்கை வந்து ஏற்றுங்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்து படினா நமக்கு தெரியும், ஒன்று மாடி படிக்கட்டு சொல்லலாம், இன்னொன்று அதிகாலையில் எழுந்து படி அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். அடுத்து சொல் அப்படிங்கிறது என்னங்க வரும்?
ப்ரீவியஸாகவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? என்ன சொல்லலாம், அவங்கக்கிட்ட போய் சொல்லு அப்படின்னும் நம்ம சொல்லலாம். இல்லை நிறைய எழுத்துக்கள் சேர்ந்து வரவது வந்து பொருள் தரக்கூடியது தான் சொல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ப்ரீவியஸாகவே படித்தோம் இல்லைங்களா? அந்த இங்கேயே பார்த்துக்கலாம். நீங்கள் நீ அறிந்ததே பிறருக்கு சொல் அப்படின்னு சொல்லலாம். எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல்னு சொல்லலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தோன்னா கல் அப்படின்னா நம்மளோட ஸ்டோன், அந்த கல் இருக்கு இல்லைங்களா, அதையும் சொல்லலாம். படி கற்றுக்கோ அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க, கல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? படிக்கிறதையும் நம்ம கல்னு சொல்லுவோம். இளமையில் கல் அப்படின்னு சொல்லி நம்ம இதில் படிச்சிருக்கோம் இல்லைங்களா, ஆத்திச்சூடியில், அதுதான். அடுத்து வந்து ஸ்டோன், அந்த கல்லையும் நம்ம கல்லுன்னு தான் சொல்லுவோம். மாலை உங்களுக்கே தெரியும், மாலை பொழுது. இன்னொன்று வந்து பூ மாலைன்னு சொல்லலாம். இடி அப்படிங்கிறது இடி இடிக்குதுப்பா அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். இடிச்சுக்கிட்டே நிற்காதப்பா தள்ளுப்பா அப்படிங்கிறதுக்கும் நம்ம என்ன சொல்லலாம், இந்த இடி அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகேங்களா? அவ்வளோதான், இரு பொருள் வந்து நம்ம பார்த்துட்டோமா. அடுத்து வந்து பாருங்கள், ஒன்பதாம் வகுப்பில் நமக்கு இடம் பெற்றிருக்காது. ஸோ ஒரே வார்த்தை தான், ஆனால் அது வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பொருள் வந்து மாறுபடும். சரிங்களா? சரி, இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றி டேஸ் விளக்கு ஏற்றியவுடன் இடத்தை விட்டு டேஸ். எண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றியவுடன் இடத்தை விட்டு அகல். ஸோ ஃபஸ்ட்டு அகல் விளக்கு அப்படிங்கிறப்ப என்னதுங்க, ஒரு விளக்கை வந்து ஏற்றுறாங்க. சரிங்களா? இடத்தை விட்டு அகல்னா அங்கேருந்து போயிடு அப்படின்னு வந்து அர்த்தம். சரிங்களா? ஒரே வார்த்தை தான், ஆனால் இடத்துக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகுது, பொருள் வந்து மாறுபடுது. அடுத்து எனக்கு டேஸ் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் டேஸை வை. சரி, எனக்கு வந்து கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் காலை வை. ஸோ பங்கோட அளவை இங்கே மீன் பண்ணுறாங்க. இங்கே உன் காலை பார்த்து வை, இல்லைன்னா வழுக்கி விழுந்துருவ அப்படிங்கிறத மீன் பண்ணுறாங்க. சரிங்களா? சரி, அடுத்து மூணாவது, கைப்பொருளை கடல் டேஸில் தொலைத்து விட்டு கரையில் தேடி டேஸ் இருந்தால் கிடைக்குமா? ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா, கைப்பொருளை கடல் அலையில் தொலைத்து விட்டு கரையில் தேடி அலைந்தால் கிடைக்குமா? ஸோ கடல் அலை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், கடலில் வந்து வரக்கூடிய அலை தான் கடல் அலை. இப்போ தேடி அலைந்தால் அப்படின்னா தேடி தேடி திரிஞ்சேங்க, எனக்கு கிடைக்கவே இல்லைங்க, நான் அலைஞ்சேன் அலைஞ்சேன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் தேடி தேடி திரிஞ்சேன் அப்படிங்கிறது. சரி, அடுத்தது நாலாவதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து விலங்கு. இங்கே இருக்கு இல்லையா, விலங்குங்கிறது வரும். வீட்டு விலங்கு ஆன நாயுடன் விளையாடுவது மகிழ்ச்சி தரும், வெளியில் அதனை கழுத்து விலங்குடன் மட்டுமே பிடித்து செல்ல வேண்டும். வீட்டு விலங்குங்கிறது இங்கே நாயை வந்து மீன் பண்ணுது, அதோட கழுத்தில் இருக்கக்கூடியதும் என்னது தான், விலங்கு தான். ஓகேங்களா? சரி, அடுத்து அஞ்சாவது கடைசி ஒன் வந்து எழுதின்னு வரணும். எழுத்தாணி கொண்டு எழுதிய தமிழை ஏவுகணையில் எழுதி எல்லா கோள்களிலும் ஏற்றுங்கள். ஸோ இங்கே எழுதிங்கிறது ஆக்சுவலாக ஒரே மீனிங்கை தான் கொடுக்குது, ஆனால் இடம் மட்டும் மாறுபடுது. இது வந்து எழுத்தாணி கொண்டு எழுதிய தமிழை ஏவுகணையில் எழுதி எல்லா இடத்துக்கும் அனுப்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ புது புக் வந்து நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். இப்போ பழைய சமச்சீர் ஆறாம் வகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வார்த்தையை பிரித்தோம் அப்படின்னா இரண்டு பொருள் வந்து நமக்கு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தாமரைன்னு பார்க்கும்போது மலர், தாமரை மலர், குளத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலர். இதே அதை பிரிச்சுக்கிறீங்க அப்படின்னா தா கூட்டல் மறைன்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மறைனா மான். ஓகேங்களா? தாவுகின்ற மான் அப்படின்னு வந்து நமக்கு பொருள் தரும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பலகையில் இரண்டு பொருள் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பலகைங்கிறது உட்காரக்கூடிய பலகைன்னு வந்து நம்ம சொல்லலாம். இல்லை ரெண்டாக பிரிக்கிறோன்னா பல கைகள், நிறைய கைகள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எதிர்பால். எதிர்பால் அப்படிங்கிறது வந்து ஒரு பொண்ணு வந்து மறுத்து கூறுவா அப்படின்னு வந்து சொல்லலாம். சாரி, இது வந்து பொண்ணுன்றது கிடையாது, ஜென்ரலாக. ஓகேங்களா? எதிர்பால் அப்படிங்கிறது வந்து மறுத்து கூறுறது. இது வேணாம், நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா அவங்க எதிர்த்து பேசுவாங்க பாருங்களேன், நான் சொல்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க எதிர்த்து தான் பேசுவாங்கங்கிறது வந்து எதிர்பால்னு சொல்லலாம். இன்னொன்று ஆப்போசிட் ஜெண்டர், எதிர்பாலினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, அடுத்து மாமரம் அப்படிங்கிறது வந்து மாங்காய் மரம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம சொல்லலாம். இன்னொன்று மா மரம் அப்படின்னு பார்த்தா பெரிய மரம். மானா என்னதுங்க, உரிச்சொல்னு சொல்லிட்டு போன கிளாஸ்லேயே நம்ம படித்தோமா. அதாவது ஒரு பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ மிகுதியாக வந்து சொல்லக்கூடியதுக்கு, அதாவது பெருமைப்படுத்தி ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறதுக்காக வரக்கூடியதான் உரிச்சொல். அப்போ இந்த மா அப்படிங்கிறது எதுக்கு வருது? அது ரொம்ப பெரிய மரம்ப்பா, மா மரம்ப்பா அப்படிங்கிறதுக்கு வரக்கூடியது. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து ஆறுதலை அப்படிங்கிறது ஒன்று வந்து ஆறுதல் சொல்கிறது, இன்னொன்று அந்த ஆறையும் தலையும் இப்படி பிரித்து பார்த்தோன்னா சிக்ஸ். ஓகேங்களா? ஆறு தலைப்பா அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க. அடுத்து வந்தீங்கன்னா அதே போல் இப்போ ப்ரீவியஸாக பார்த்தது போல் நம்ம ரெண்டு பொருளாக பிரித்து காட்ட போகிறோம். கண்மணி அப்படிங்கிறது ஓகே. இப்போ தனித்தனியாக பிரித்தோன்னா கண்ணு வேற மணி வேற அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இங்கே மா வேற நாடு வேறன்னு வந்து பிரிக்கலாம். பொதிகை பொதி கைன்னு பிரிக்கலாம், கவி மணின்னு பிரிக்கலாம், வை கரை அப்படின்னு வந்து பிரிக்கலாம். ஓகேங்களா? இப்போ கண்மணி அப்படிங்கிறப்போ ஒரு பொண்ணை கூப்பிட்ற மாதிரி இருக்கலாம், இல்லை வந்து கொஞ்சுற மாதிரி இருக்கலாம். தனித்தனியாக பார்க்கும்போது அது கண்ணு மணி அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து திரை, கலிங்கம், கலை, கவி இது எல்லாத்துக்கும் இரண்டு பொருள் தர மாதிரி நம்மள்கிட்ட கேட்டிருக்காங்க. திரை அப்படின்னா கடல்னு ஒரு பொருள் கொள்ளும், திரை சீலைன்னு சொல்லலாம். திரைனா எப்படிங்க கடல்னா, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லைங்களா. திரைனா கடல்னு பொருள் வரும், இன்னொன்று திரைச்சீலை அப்படின்னும் பொருள் வரும். சரிங்களா? அடுத்து கலிங்கம் அப்படின்னா குருவின்னு சொல்லலாம், ஆடைன்னு சொல்லலாம். இல்லைன்னா கலிங்கத்துக்கு இன்னொன்று வந்து நாடு அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று எக்ஸ்ட்ரா டேட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஒடிசா அப்படிங்கிற மாநிலத்தோட பழைய பெயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, அப்போ கலிங்கம்னா என்னென்ன பொருளாக வருது? குருவி, ஆடை, அதுக்கப்புறம் நாடு. ஓகேங்களா? அடுத்து கலை அப்படிங்கிறத என்ன சொல்லலாம்னா அழகு அப்படிங்கிறதுக்கும் நம்ம சொல்லலாம், திறமை அப்படிங்கிறதுக்கும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்து கவி அப்படின்னா என்ன சொல்லலாம்னா கவிதைன்னு சொல்லலாம், பாட்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஓகேங்க. அடுத்து வந்தீங்க அப்படின்னா ஆறு வந்து ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சதான், வலி, எண், நதி. அடுத்து திங்கள் அப்படின்னா நிலவு, கிழமை. அடுத்து மாலை அப்படின்னா என்னதுங்க? மாலை பொழுதுன்னு சொல்லலாம், இன்னொன்று பூ மாலைன்னு சொல்லலாம். நகைனா இன்னொன்று என்னது? அணிகலன்னு சொல்லலாம், புன்னகை அப்படின்னும் சொல்லலாம். மெய் அப்படின்னா உண்மை அப்படின்னும் சொல்லலாம், உடல் அப்படின்னும் சொல்லலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ நமக்கு படித்ததே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த பேஜோட நமக்கு என்ன ஆகுது? இரு பொருள் தருக கான்செப்ட் வந்து ஓவராலாக நமக்கு கம்ப்ளீட் ஆகிடு. ஸோ ஃபுல்லாக வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புது தமிழாக இருக்கட்டும், பழைய தமிழாக இருக்கட்டும், அதாவது புது சமச்சீர் தமிழ் புத்தகமாக இருக்கட்டும், பழைய சமச்சீர் தமிழ் புத்தகமாக இருக்கட்டும், பொது தமிழ் சிறப்பு தமிழ்னு சொல்லிட்டு எல்லா புக்லேயும் அலசி ஆராய்ஞ்சதில் நமக்கு மொத்தமாக இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. இப்போ பேச்சு வழக்கில் இருக்கிறத எழுத்து வழக்கு மாற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நேத்திக்கு அப்படின்னு வந்து சொல்கிறது பேச்சு வழக்கு, நேற்று அப்படின்னு சொல்லி நம்ம எழுதக்கூடியது எழுத்து வழக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து செகண்ட் யூனிட்டில் ஃபர்ஸ்ட் பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். அடுத்தது அதே செகண்ட் யூனிட்டில் மூணாவது பாயிண்ட் இருக்கும் இல்லைங்களா? அதில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கே பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம் அப்படின்னு இருக்கும். ஸோ அதிலே வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட்டோட லாஸ்ட்டில் பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல்னு இருக்கும். ஸோ இப்போ நான் சிலபஸில் உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள், பாயிண்ட் ஒனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு இருக்கா. இதே அடுத்து செகண்ட் பாயிண்ட், இதுதான் செகண்ட் பாயிண்ட்டுன்னு சொன்னது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல்னு இருக்கா. இதுக்கடுத்து இந்த மூணாவது பாயிண்ட்டில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம். இப்போ நேற்று மழை பெஞ்சதுன்னா நேற்று மழை பெய்தது. இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கான்செப்ட் தான். அதனால் நம்ம ஒரே இடத்துல பார்த்தரலாம். ஸோ இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டில் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இரு பொருள் குறிக்கும் சொற்கள், இப்போ பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு இது வரைக்கும் பார்க்க போகிறோம். சொல்லும் பொருளும்னா ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு, இந்த மீனிங் வேர்ட்ஸ் படிக்கிறோம் இல்லைங்களா, அதுதான். அப்போ இன்னும் நம்ம இந்த ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல்ங்கிறது மட்டும் பார்த்தோன்னா இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஃபுல்லாக வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்குங்கிறத பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பாயிண்ட்டும் சேர்த்து இங்கேயே முடிச்சிடலாம், இல்லைன்னா அடுத்த கிளாஸில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்டில் இருக்கக்கூடியது, இது செகண்ட் பாயிண்ட், இது தேர்ட் பாயிண்ட்டில் எங்கெங்கே இருந்துச்சுங்கிறது உங்களுக்கு புரியும் இல்லைங்களா. இப்போ வந்து புது சமச்சீர் புக்கில் எங்கெங்கே இருந்துச்சோ அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பழைய சமச்சீர் புத்தகம் போகலாம். சரி, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாருங்களேன், பேச்சு மொழி அப்படின்னு சொல்லி என்ன கொடுத்துருக்காங்க, அம்மா பசிக்குது எனக்கு சோறு வேணும் அப்படின்னு தான் அம்மாட்ட கேட்போம். அதை வந்து ஆக்சுவலாக எழுத்து வழக்கில் எழுதும்போது எப்படி எழுதுவோம், அம்மா பசிக்கிறது எனக்கு சோறு வேண்டும், இல்லைனா எனக்கு உண்ண உணவு வேண்டும், இந்த மாதிரி தான் எழுதுவோம் இல்லைங்களா. இவ்வளோதான் பேச்சு வழக்குலேருந்து எழுத்து வழக்குக்கு நம்ம என்ன மாற்றுறோங்கிறது. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொல்லு அப்படிங்கிறத நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். ஆனால் எழுதும் போது என்ன சொல்லுவோம், சொல் அப்படின்னு வந்து எழுதுவோம். நில்லு அப்படின்னு சொல்கிறத நில் அப்படின்னு எழுதுவோம். வந்தியா வந்துட்டியா அப்படிங்கிறத வந்தாயா அப்படின்னு வந்து எழுதுவோம். சாப்பிட்டியா அப்படிங்கிறத சாப்பிட்டாயா அப்படின்னு வந்து நம்ம எழுதுவோம். அவ்வளோதான். ஓகேங்களா. இப்போ அடுத்தது புது சமச்சீர் ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் வட்டார வழக்கு சொற்களும் அதுக்கு இணையான தமிழ் சொற்களும் வந்து கொடுத்துருப்பாங்க. சாரி, பத்தாம் வகுப்பு புத்தகத்தில். சரிங்களா. இப்போ பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி, பதனம்னா கவனமாக, நீத்து பாகம் அப்படிங்கிறது மேல் கஞ்சி, அடுத்து கடிச்சு குடித்தல் அப்படின்னா வாய் வைத்து குடித்தல், மகுழி அப்படின்னா சோற்று கஞ்சி, வரத்துக்காரன்னா புதியவன், சடைத்து புளித்து அப்படின்னா சலிப்பு, சலிப்பாக இருக்கிறது. ஓகேவா. அழுக்கம் அப்படிங்கிறது அழுத்தம், தொலைவட்டையில் அப்படிங்கிறது தொலைவில். அவ்வளோதான். ஓகேங்களா.
அடுத்து அதே டென்த்து ஸ்டாண்டர்டில் இங்கே பாருங்களேன், பேச்சு வழக்கில் இருக்கிறத எழுத்து வழக்காக மாற்றணும். இப்போ தம்பி எங்கே நிற்கிற அப்படின்னா தம்பி எங்கே நிற்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போமா? அடுத்து நீங்கள் சொன்ன இடத்துல தானே, நீங்கள் கூ நீங்கள் கூறிய இடத்தில் தான் அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? எதிர்த்தாப்பில் ஒரு டீ ஸ்டால் இருக்குது அப்படின்னா எதிர்பக்கத்தில் ஒரு தேநீர் கடை இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லுவோமா? அவ்வளோதான். சும்மா ஜென்ரலாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஓகே இதுனா இப்படி தான் நம்ம சேஞ்ச் பண்ணணுங்கிறத சும்மா ஒரு ரிவைஸ் மட்டும் பண்ணால் போதுமானது. இது வந்து மனப்பாடம் பண்ணுறதுக்கெலாம் பெருசாக ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த ஒரு லைன் கொடுத்துட்டாங்கன்னா கீழே ஏ பி சிடின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் இருக்க போகுது. அதுலேருந்து ப்ராப்பரான எழுத்து வழக்கை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பிக் பண்ண போகிறோம். இதெல்லாம் அவ்வளோ பெரிய கஷ்டமே வந்து நமக்கு கிடையாது. ஓகேங்களா? சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தமிழில் ஒரு கொஷின் இருக்குது. பேச்சு தமிழில் இருக்கக்கூடிய தொடரை மட்டும் தேர்ந்தெடுக்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. வறட்சி எல்லா இடங்களையும் பாதித்துள்ளது. மயில்கள் விரலியரை போல் ஆடுகின்றன. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது எழுத்து வழக்கில் தான் இருக்குது. வறட்சி எல்லா இடங்களையும் பாதித்துள்ளதுங்கிறது எழுத்து வழக்கில் தான் இருக்குது. மயில்கள் விரலியரை போல் ஆடுகின்றனங்கிறது எழுத்து வழக்கில் தான் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்களேன், அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். இது நம்ம பேச்சு வழக்கில் இருக்குது இல்லைங்களா? இது எழுத்து வழக்குனா எப்படி இருக்கும்? அவருக்கு நல்லவை கெட்டவை நன்றாக தெரியும் அப்படின்னு வந்து இருந்துச்சுன்னா அது எப்போ எழுத்து வழக்குன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம பேச்சு வாக்கில் பேசுகிற மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா? அப்போ ஆப்ஷன் ஆ தான் நமக்கு வரும். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே டுவெல்த்து புக்கில் நமக்கு வேறு ஒரு ஏரியாவில் page number hundred and twenty செவனில் வந்து இருக்கும். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றணும்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ அப்படின்னா இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்துகொள் அப்படிங்கிறது எழுத்து வழக்கு. அதே போல் ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிலத்தை கிளறணுண்டா அப்போ தான் வகுறு நிறையும். இது என்ன சொல்லியிருக்காங்க, கிளறணுண்டானா நல்லா உழுகணும்னு அர்த்தம். சரிங்களா? உழுதல் அப்படிங்கிறது அர்த்தம். நிலத்தை உழுதால்தான் வயிறு நிறையும். இதுதான் வந்து என்னது, எழுத்து வழக்கு. சரிங்களா? அடுத்தது அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதானே அப்படிங்கிறது அன்று அவனுக்கு பணம் கொடு கொடுத்து உதவி இருக்க வேண்டியது தானே, அப்படி இல்லாட்டி உதவி செய்து இருக்க வேண்டியது தானே அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து ஊட்டாண்ட விளையாண்ட குழந்தைய அப்பா இங்கே சாரி அப்பா எங்கே இஸ்துக்குன்னு போனார் அப்படின்னு இருக்கா. வீட்டில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை அப்பா எங்கே கூட்டி கொண்டு போனார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, மூணு நாளாக சிரமப்படுது. அப்போ பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, மூன்று நாட்களாக சிரமத்துக்கு உள்ளாகிறான் இல்லை சிரமப்படுகிறான் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இரவில் சாரி ரவைக்கு சித்தப்பனை காவலுக்கு போக சொல். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் கொஷின், அடிக்கடி நமக்கு ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகேங்களா? இரவில் சித்தப்பாவை காவலுக்கு போக சொல், இல்லை இரவுக்கு சித்தப்பாவை காவலுக்கு போக சொல் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பழைய சமச்சீர், புது சமச்சீரில் நமக்கு மொத்தமாக இவ்வளோ தான். இப்போ அடுத்து பழைய சமச்சீர். சரிங்க பாருங்கள், பள்ளிக்கு அருகாமையில் என் வீடு இருக்கிறது. இது என்ன சொல்லலாம்? பள்ளிக்கு அருகாமையில் என் வீடு இருக்கிறத பள்ளிக்கு அருகில் என் வீடு இருக்கின்றது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அடுத்து என் வீட்டில் யாருமே இல்லை அப்படிங்கிறத எனது வீட்டில் யாரும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். என் ஊர் ஆற்றுல தண்ணியே இல்லை அப்படிங்கிறத எமது ஊர் ஆற்றில் தண்ணீரே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என் அப்பா அதிகமாக செலவு செய்கிறாருங்கிறது என் அப்பா அதிகமாக செலவு செய்கிறார். எப்படி வரணும்? செலவு செய்கிறார் அப்படின்னு வந்து வரணும் இங்கே. ஓகே, அவ்வளோதாங்க. சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கலரில் கொடுத்துருக்க லெட்டர்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு சரியான வார்த்தைகள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நம்ம மாற்றி எழுதணும். இப்போ ஆத்தங்கரை அப்படின்னா ஆற்றங்கரை அப்படிங்கிறது இருக்கும். வேர்வை அப்படின்னா வியர்வை, எங்கே இருக்குது? இங்கே இருக்குது வியர்வை. ஓகேவா? சரி, வியர்வை வந்து எழுதியாச்சு. அடுத்து வந்து புட்டு வித்து அப்படின்னா பிட்டு விற்று அப்படின்னு இருக்கு. அடுத்து வந்து வயிற்று பிழைப்பு அப்படின்னா வயிற்று பிழைப்பு. அடுத்து புட்டை அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி வெண்கலம் இருக்குது பாருங்கள். இங்கே வெண்கலம், வெண்கல அப்படின்றதுக்கா இங்கே என்னது? வெண்கலம். வேணும் அப்படிங்கிறது வேண்டும். புட்டை, புட்டு, புட்டு இது எல்லாமே வந்து கண்டிப்பாக எங்கே வரும்? பிட்டு அப்படிங்கிறதா நமக்கு வரும். ஓகேவா? முழித்து அப்படிங்கிறது கண் விழித்து. அவ்வளோதான், முடிஞ்சுதா? ஓகேங்க. ஸோ அந்த மாதிரி மொத்தமாக இப்படி வந்து கலரில் இருக்கிறது இப்படி மாற்றி எழுத அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. சின்னதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஏபிசிடின்னு கொடுத்து எந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டான எழுத்து வழக்கு அந்த மாதிரி தான் நமக்கு கொஷின்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? இப்போ அடுத்தது கொச்சை சொற்களை நீக்க எழுதுக. பழைய சமச்சீரில் இருக்கக்கூடிய பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புக்கானது இதெல்லாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நேரத்தோடு வராட்டி அம்மா திட்டும். மாலையில் நேரத்தோடு வரவில்லை எனில் அம்மா திட்டுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சித்தி நாளி உட்காரு, இந்தோ வந்துடுறேன் அப்படின்னா சித்தி சற்று நேரம் உட்காரு, இதோ வந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அம்மாச்சி சோறு ஆசைப்பட்டா கிடைக்காது. சாரிங்க, அம்மாசி சோறு. ஓகேங்களா, மாற்றி சொல்லிட்டேன். அம்மாசி சோறு ஆசைப்பட்டா கிடைக்காது, அதாவது அம்மாவாசை அன்று உணவுக்கு ஆசைப்பட்டால் கிடைக்காது. அவ்வளோதான். இது எல்லாமே ஜஸ்ட் வந்து நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இதெல்லாம். ஓகேங்களா? ஜென்ரலான விஷயங்கள் தான். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து என்னதுங்க, பாக்ஸ் பாக்ஸாக இருக்குன்னா தலகாணினா தலையணை, வேர்வைனா வியர்வை, ஊடுனா வீடு, வேலை அப்படின்னா வேலை, தண்ணி அப்படிங்கிறது தண்ணீர், விளக்குங்கிறது விளக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். அவ்வளோதான். ஓகேவா? அடுத்து அதே போல் தான் அடமலைங்கிறது அடை மலை, அடை அப்படிங்கிறது வரணும். கரெக்டாக எப்படி வரணும்? அடை மலை அப்படின்னு வரணும். அறிவாமனை அப்படிங்கிறது அறிவாள் மனை. அவரைக்காய் அப்படிங்கிறது அவரைக்காய் எப்படி வரணும்? அவரைக்காய் அப்படின்னு வரணும். ஆனால் தவக்கலைங்கிறது வந்து தவளை, சிலவுங்கிறது செலவு, தாவரங்கிறது தாழ்வாரம், தாவாரம் அப்படிங்கிறது தாழ்வாரம். அடுத்து சுடுதண்ணிங்கிறது சுடு தண்ணீர். எண்ணெய் அப்படிங்கிறது வந்து இது எந்த எண்ணெய்? தேய்க்கிற எண்ணெய், ஆயில். ஓகேங்களா? எண்ணெய் அப்படின்னு வந்து வரணும். அவ்வளோதான். ஒட்டரை அப்படிங்கிறது என்ன வரணும்? ஒட்டடை அப்படின்னு வரணும். சரியா? அவ்வளோதான்.
ஸோ அவ்வளோதாங்க. இப்போ அடுத்து ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். அதாவது யூனிட் டூவில் அந்த பாயிண்ட் ஒனில் லாஸ்ட் டாபிக் இருந்துச்சு இல்லைங்களா, அதையும் வந்து இந்த வீடியோவிலே நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ஒரே ஒரு இடத்துல தான் நமக்கு இருக்கும். பத்தாம் வகுப்பு பேஜ் நம்பர் இருபத்தி இரண்டில் மட்டும்தான் இது நமக்கு இருக்கும். இது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. தொடர்களில் உள்ள வண்ண சொற்களுக்கு பதிலாக அதே பொருளுடைய வேறு சொற்களை பயன்படுத்தணும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த மக்கள்னு இருக்காங்கன்னா அவங்கள என்னென்னு மாற்ற போகிறோம், மனிதர்கள் அப்படின்னு வந்து மாற்ற போகிறோம். ரெண்டுமே ஒரே பொருள் தான். நான் இதுக்கு வந்து வேறு ஒரு சொல் கொடுத்தாலுமே அந்த இடத்துல அதே பொருளை தான் அது மென்ஷன் பண்ணுது, அவ்வளோதான். ஓகேங்களா? அதுதான் என்னது, ஒரே சொல்லிற்கு இணையான வேறு சொல். இந்த சொல்லை தூக்கிட்டு நான் வேறு சொல் போடணும், ஆனால் பொருள் அதே தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போது உலகில் வாழும் மக்களில் சிலர் கனி இருக்க காய் புசித்ததை போல இன்சொல் இருக்க வன்சொல் பேசி இன்னர் படுகின்றனர். அப்போ கலர் பண்ணியிருக்க எல்லா லெட்டர்ஸ்க்கும் மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. உலகில்ங்கிறதுக்கு நம்ம என்ன எழுதலாம், புவியில் அப்படின்னு எழுதலாமா? புவினாலும் உலகம்னாலும் ஒரே இது தானே. ஓகே, வாழும் மக்களில் நம்ம மனிதர்னு வந்து மாற்ற போகிறோம். சிலர் கனி இருக்க, கனிக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா பழம் இருக்க காய் புசித்தனா ருசித்ததை போலன்னு வந்து எழுதலாம். ஓகேங்களா? இன்சொல் இருக்க வன்சொல் பேசி இன்னர் படுகின்றனர். அந்த இன்னர் என்ன பண்ணலாம், துன்பப்படுகின்றனன்னு சொல்லிட்டு மாற்றலாமா? ஸோ எல்லாமே பொருளை மாற்றினாலும், அதாவது வார்த்தையை மாற்றினாலும் பொருள் அப்படியே தான் இருக்குது, அவ்வளோதான். அடுத்து வள்ளல் குமணன் வறுமையால் வாடி வந்த புலவனுக்கு தனது தலையை கொடுத்து மங்கா புகழ் பெற்றான். சரி, இப்போ வள்ளல் குமணன் வறுமையால், ஏழ்மையால் அப்படின்னு சொல்லலாமா? வாடி வந்த புலவனுக்கு, அறிஞனுக்குன்னு வந்து சொல்லலாம். தலையை கொடுத்து, கொடுத்துனா தந்து அப்படின்னு வந்து நம்ம மாற்றலாம். அடுத்து புகழ் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லலாம், பெருமை அப்படின்னு வந்து சொல்லலாம், அவ்வளோதான். அடுத்து வந்து பாருங்கள், நளனும் அவனது துணைவியும் நிடத நாட்டுக்கு வந்ததைக் கண்டு அந்நாட்டு மக்கள் மலைமுகில் கண்ட மங்கை போல களி கொண்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ துணைவி அப்படின்னா என்னதுங்க, மனைவின்னு மாற்றலாம். அடுத்து முகில் அப்படிங்கிறத என்னன்னு மாற்றலாம், மேகம்னு மாற்றலாம். மங்கை அப்படிங்கிறத மயில்னு மாற்றலாம். களி அப்படிங்கிறத மகிழ்ச்சின்னு வந்து மாற்றலாம். ஓகேவா, அவ்வளோதான். அடுத்து சோலையர் பூத்த மணமலர்களில் சுரும்புகள் மொய்த்து பண்பாடி மது உண்டன. இப்போ சோலையீர் அப்படிங்கிறத தோட்டம்னு மாற்றலாம். சோலைனா என்னதுங்க, தோட்டம் தானே, பூந்தோட்டம் அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுதான். அடுத்து கரும்பு அப்படிங்கிறத என்னென்னு பண்ணலாம்னா, சாரிங்க சுரும்புகள், சாரி சாரி சுரும்புகள் மொய்த்து பண்பாடி. சுரும்பு வந்து என்ன சொல்லலாம்னா வண்டுகள். ஓகேவா, சுரும்பு சாரி ஓகேவா. மது அப்படிங்கிறது என்னென்னா ஆக்சுவலாக தேன். ஓகேவா, அப்போ தேனுங்கிறதே நம்ம ரீப்ளேஸ் பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே பொருள் தெரிஞ்சாலே நமக்கு போதுமானது. அடுத்தது பசு போல சாந்தமும் புலி போல் தீரமும் யானை போல உழைப்பும் மனிதனுக்கு வேண்டும். பசு அப்படிங்கிறத நம்ம என்னன்னு வந்து மாற்றலாம், மாடு அப்படின்னு வந்து நம்ம மாற்றலாம். அடுத்தது சாந்தமும் அப்படிங்கிறத அமைதின்னு வந்து மாற்றலாம். அடுத்து தீரமும் அப்படிங்கிறத வந்து என்னென்னு மாற்றலாம், வலிமையும் அப்படின்னு வந்து மாற்றலாம். யானையை வேலம் அப்படின்னு மாற்றலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் யூனிட்டில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் டாபிக் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ சிலபஸ்லேயே காட்டுறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள், செகண்ட் யூனிட்டில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்துருக்கு இல்லையா, எதிர்ச்சொல் வந்து ஆல்ரெடி யூனிட் ஒன்லேயே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்தாச்சு. உரிய பொருளை கண்டறிதல் அப்படின்னா அந்த சொல்லும் பொருளும் இருக்கு இல்லைங்களா, அதுதான். ஸோ அது வந்து எப்படி படிக்கணுங்கிறத ஆல்ரெடி சொல்லியாச்சு. இதுக்கான பிடிஎஃப் வந்து ஆல்ரெடி பேட்சில் வந்து உங்களுக்கு வந்துடும். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பார்த்தாச்சு. பொருந்தா சொல்லை கண்டறிதல் பார்த்தாச்சு. அகர வரிசை வந்து பார்த்தாச்சு. அடுத்து ஒரு பொருள் பன்மொழியும் நம்ம பார்த்தாச்சு. இரு பொருள் குறிக்கும் சொற்கள் இந்த வீடியோவில் தான் பார்த்தோம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு இதே வீடியோவில் தான் பார்த்தோம். சொல்லும் பொருளும் அறிதல், இந்த உரிய பொருளை கண்டறிதல் தான் சொல்லும் பொருளும் அறிதல், இதுவும் அதே தான் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு இல்லைங்களா. அடுத்து இப்போ இந்த லாஸ்ட் டாபிக் தான் என்ன பார்த்தோம், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஃபுல்லாகவே நம்ம முடிச்சாச்சா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல்ங்கிறது புக் பேக்கில் என்னென்ன இருக்கோ அது எல்லா கோடிட்ட இடத்தையும் நீங்கள் படிச்சிங்கனாலே இது உங்களுக்கு முடிஞ்சிடுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல்னு கொடுத்துருக்காங்களா. ஸோ இதுவுமே என்னது, அந்த சொல்லும் பொருளும் படிச்சிருந்தோம் அப்படின்னா இங்கே நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம அடுத்து எது வந்து வரணும்னா இந்த ஊர் பெயர்களின் மறுவை எழுதுகன்னு இருக்கா, இது வந்து நம்ம இன்னும் படிக்கணும். இது வந்து பெண்டிங் இருக்குது. இந்த ஒரு ஓருங்கிறது நமக்கு பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா, அதாவது இந்த பிழை திருத்துக அப்படிங்கிற ஒரு ஓருங்கிறது பெண்டிங் இருக்குது. ஆனால் அந்த பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல் இது வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அப்போ இந்த செகண்ட் பாயிண்ட்ல நமக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு டாபிக் மட்டும்தாங்க மிச்சம் இருக்குது. மருவு பெயர்கள் வந்து படிக்கணும். இந்த பிழை திருத்துக ஒரு ஓருங்கிறது படித்தோம் அப்படின்னா இந்த செகண்ட் பாயிண்ட் வந்து டோட்டலாக நமக்கு கவர் ஆயிரும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முடிச்சிட்டோம். செகண்ட் பாயிண்ட்டில் ஒரு ரெண்டு கிளாஸ் மட்டும் நமக்கு பெண்டிங் இருக்குது. அதாவது ரெண்டு டாபிக் மட்டும் பெண்டிங் இருக்குது. மூணாவதுல வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம் இது ஃபுல்லாக வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ இதுக்கடுத்து வேறு என்ன இந்த மூணாவது பாயிண்டில் பார்த்துருக்கோம் அப்படின்னா இந்த பொருள் தரும் ஓர் எழுத்து இது வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை தவிர்த்து இந்த சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் நமக்கு இது வந்து பெண்டிங் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல் வந்து தகுந்த இடத்தில் வந்து போடணும் இல்லைங்களா, இது வந்து நமக்கு பெண்டிங் இருக்குது. இதில் இந்த ரெண்டு விஷயம் நமக்கு பெண்டிங் இருக்குது. இந்த செகண்ட் பாயிண்ட்டில் ஒரு ரெண்டு விஷயம் பெண்டிங் இருக்குது. அவ்வளோதான். இந்த நாலு டாபிக் மட்டும் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு unit two வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஸோ இதில் வந்து இன்னொன்றுங்க, பல பொருள் தரும் ஒரு சொல். அப்போ இங்கே மூணு டாபிக் இருக்குது, இங்கே ரெண்டு டாபிக், அஞ்சே டாபிக் தான். மிஞ்சி போனால் ஒரு ஒரு வீடியோ அல்லது ரெண்டு வீடியோவில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா. ஸோ உங்களுக்கும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய study materials and test questions எல்லாமே வேணும், தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பர் எடுத்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.